இப்போ நம்ம பார்த்துட்டோம்னா கக்கேகாவாவில் இருக்க கச்சோயன் அப்படிங்கிற பார்க்கில் இருக்கோம். இங்கே பேர்ட்ஸு அப்படி பூவெல்லாம் செம்மையாக இருக்குது. ஏதாவது பிக்சர் டிபி எடுக்கணும், இல்லை வந்து ஆஃப் டே வந்து ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றணும் அப்படின்னா இந்த பார்க் செம்மையாக இருக்குது. 1500 என்ட்ரி ஃபீ போடுறாங்க. ஆஃப் டே செம்மையாக இருக்குது. நேச்சர் கூட இருக்க மாதிரி இருக்குது. வந்து கண்டிப்பாக இந்த ஏரியாவை சுற்றி பாருங்கள். ட்ரை பண்ணு.
எனக்கு பீக்கு பார்த்தாலே பயமா இருக்கு.
கொஞ்சம்
கொன்னிச்சிவா.
சாப்பாடு கொண்டு வாடா வெண்ண பயில அப்படின்னு பாக்குது.
சாப்பாடு போட்டா இங்க வருமா?
ちょっとエビをさ、入れてみるね。
ஓ,
いい？誰も来ないかな。ちょっと水の中見てて。
நம்ம தான் ஜோடியா இல்லை, ரெண்டு ஜோடிங்களாவது வாழ்க்கை பண்ணுவோம். சாப்பிட்டு பார்க்குதாண்ணா. கக்கேகாவால இருக்கு இந்த இது பேர்ட்ஸ் மியூசியம், நல்லா இருக்கு, வந்து பாருங்க.
அப்படியே சுத்துங்க,
கண்டிப்பா ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கு.
அப்படியே சுத்துங்க.
நீங்களே தான் சொல்லி விடு. நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னா.
கிளியா? கிளி சொல்லணுமா?
ஆமா, கிளி சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எங்கண்ணா? ஓ கிடைக்குது, இந்த மாதிரி நல்லா கிடைச்சிருச்சு. அது அட்டி இறக்குறிய போல இருக்கு. இங்க இருக்க இந்த பறவை வந்துட்டு நம்ம என்ன சொன்னாலும் திருப்பி சொல்லுதான், ஹலோ ஒகையோ அப்படின்லாம். நம்ம கூட வந்த ஒரு அறிவாளி இப்ப அதை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஹலோ ஹலோ ஒகாயோ ஹலோ. நான் போறேன், சொல்லுவேன்.
பேசும் பறவை.
ஹலோ வாங்க. ஹலோ.
Thanks for வாட்சிங்.